நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். தற்போது திருமலை திருப்பதி தரிசனத்துக்கு வந்தபோது இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிக்கின்றேன். பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஆறரை மணி. வேடி ஆஞ்சநேய சுவாமி சன்னதி, அருள்மிகு ஆனந்த நிலைய கோவிந்த சுவாமி திரு கோபுரத்துக்கு முன் அமைந்துள்ள வேடி ஆஞ்சநேய சுவாமி சன்னதி.
ఉండేది ఐదు రూపాయలు చెప్పేది కోప్పడద్దు.
மிகவும் ரம்யமான காலை பொழுது புலரும் நேரம். சின்னம் திருகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள்களை என்கின்ற திருப்பாவை மங்களாசாசன படியாக சிறப்பான ஸ்தல தரிசனமாக ரம்மியமான அதிகாலை பொழுது புலர்கின்ற நேரத்தில் மிகவும் மனதுக்கு அமைதி மற்றும் வல்வினைகளை தீர்க்கக்கூடிய ஆனந்த நிலைய கோவிந்தன் திரு சன்னிதான திருக்கோபுரம். இப்படக்காட்சியை சேவிக்கக்கூடிய சேவார்த்திகளுக்கு அமைதியும் நல் உணர்வுகளும் தேக ஆரோக்கியமும் முன்னேற்றமும் குடும்ப சுபிக்ஷமும் கிடைக்க அடியேன் ஆனந்த நிலைய கோவிந்தனை பிரார்த்திக்கிறேன். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். பெத்தஜீயர் மடம், பெரிய ஜீயர் மடம். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேலு மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திரு வெங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லாடியேன் உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வெங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பையரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே என்கின்ற மங்களாசாசன வாக்குப்படியாக தற்போது தாங்கள் சேவித்துக் கொண்டிருப்பது ஆனந்த நிலைய கோவிந்தராஜ சுவாமியுடைய ஆனந்த நிலைய கோவிந்தனுடைய திருமலையப்பனுடைய திருக்கோவில் கோபுரத்தை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். அடியேன் பால.கேசவன் காஞ்சிபுரம் ஸ்தல தரிசனமாக திருவெங்கடமுடையான் திருமலை திருப்பதி தேவஸ்தான திருக்கோவில் தரிசனம், பெத்தஜீயர் மடம்.
சுவாமி வெடி ஆஞ்சநேய சுவாமி திரு சன்னிதானம். ஸ்ரீராமஜெயம் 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 ஸ்ரீராமஜெயம். பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மதலாயதாட்சி விஸ்வப்பிரியே விஷ்ணுர்மனோ அனுகூலே ஏத்வத் பாதபத்மம் மயி சந்நிதி ஈத்வா என்கின்ற மங்களாசாசன வாக்குகள் படி அனைத்தும் பத்மமாயிருக்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை திருமார்பில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேலும் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் முன்றுடைய என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லாடியேன் உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்கின்ற வாழ்வு சுவாமிகளை நாம் சரணாகதி அடைந்து அனைத்து நலன்களையும் பெற பிரார்த்திக்கிறேன். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிய பிரியதாசன். மாதிரி திருக்கோவிலில் நமுனா தேவஸ்தானம் எடுக்கப்பட்ட திருப்பாவாடை உற்சவம் மற்றும் நித்திய சேவைகள் திருமலை திருப்பதி தேவஸ்தான தொலைக்காட்சியில் தற்போது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. திருமலை திருக்கோபுரத்துக்கு எதிர்பக்கம் அமைக்கப்பட்டுள்ள படக்காட்சி இயந்திரத்தில் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரான ராமநாம வரானன ஓம் நமகிரி ராம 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 கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேசா கோவிந்தா பக்தபக்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா நித்ய நிர்மல கோவிந்தா நீலமேக சுவாமி கோவிந்தா ஹரி சர்வோத்தம கோவிந்தா ஸ்வயம் பிரகாசா கோவிந்தா ஆர்ஜித பஜ கோவிந்தா இகபரதாய கோவிந்தா இவராஷகரஷக கோவிந்தா வேணுகோபால கோவிந்தா சிவகேசவமூர்த்தி கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் இன்று உற்சவர் வரதராஜ சுவாமி நாச்சியார் திருக்கோலத்தில் பிரம்மோற்சவத்தில் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார், புறப்பாடாகியிருக்கின்றார். அடியேன் அறிந்த விஷயம் தங்களுக்கு தெரிவிக்கின்றேன்.
అరే ఇత ఏదో మళ్ళా మరి అలా
చేసుకోండి. మనసుతో, మీ మనసుతో చేసుకోండి. మీ మనసు ఎక్కడికి పోనీ మాకండి. ఈ తిరుమలని పెట్టండి. కన్నీ రెడీ పెట్టుకోండి.
நித்திய சாயங்கால சகஸ்ர தீப அலங்கரண சேவை நடைபெறக்கூடிய இடம். நம்முடைய நல்வாழ்வுக்கு தேவையான அனைத்து வரங்களையும் அளிக்கக்கூடிய சுதர்சன சுவாமி. ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா.
லக்ஷ்மி வராக, லக்ஷ்மி அயக்ரீவ, லக்ஷ்மி நரசிம்ம, லக்ஷ்மி நாராயண, லக்ஷ்மி குபேர, லக்ஷ்மி தன்வந்திரி, லக்ஷ்மி ஸ்ரீ சுதர்சன சுவாமி அனைத்து நலன்களையும் நமக்கு அளித்து சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். திருப்பதி திருமலை தேவஸ்தான மாடை வீதிக்கு முன்பாக அமைந்துள்ள இடத்தில் பிரார்த்திக்கிறேன். எல்லா சேமங்களையும் பெற்று சேவார்த்திகள் அனைவரும் சுகவாழ்வு வாழ, நிம்மதியோடு வாழ, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசி தேசிக பிரியதாசன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, கருடவாகனா கோவிந்தா.
கேட்டுக்கொள்ளுகிறோம்.
ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.
శ్రీవారికి తులాభారం వేయదలిచిన భక్తులకు విజ్ఞప్తి. తులాభారం కేంద్రం వద్ద తులాభారం.
அருள்மிகு திருமலை நம்பி சன்னதி. ஸ்ரீ வராகசுவாமி சன்னிதான திருக்கோபுரம்.
నీళ్ళు పోసుకొని ఫస్ట్ దర్శనం.
ஸ்ரீ வராகசுவாமி சன்னிதான முகப்பு.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யாநாம யக்ரீவம் வாஸ்மகே. அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம்.
ஓம் நமோ வெங்கடேசாய. பக்தர்களின் கவனத்திற்கு, உங்களின் துணிகளை ஸ்ரீவாரி புஷ்கரணியில் துவைக்காதீர்கள். சோப், ஷாம்பு போன்றவற்றை ஸ்ரீவாரி புஷ்கரணியில் பயன்படுத்தாதீர்கள். மேலும் உங்களின் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். புஷ்கரணி தண்ணீரை வீணாக்காதீர்கள். மேலும் புஷ்கரணிக்கு காலணியை வாங்காதீர்கள்.
Om Namo Venkatesaya. Attention devotees. Don't wash your clothes in Srivani Pushkarini.